ஓம் நமோ நாராயணாய நமக தசாவதார மாலை ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஆதியும் மனாதியாகி ஆதி மூல பொருளுமாகி ஆளிலையில் பள்ளி கொண்டாதி மூலமேம் பக்தர்களை காக்க வேண்டி பத்து வித வேடம் கொண்டு பல உலாவும் லீலை செய்த புண்ணியமூர்த்தியே ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ மஸ்யமாகி நீரில் மூழ்கி மறைகள் நான்கும் தூக்கி வந்து மா பெரும் பணியை செய்த மாய மூர்த்தி ஏம் மூழ்கி மறைந்த மந்திரகிரியை மத்தாக்கி கடல் கடைய முங்கி முதுகில் சுமந்து நின்ற மோகன மூர்த்தி ஏம் ஓம் நமோ நராயணாய ஓம் நமோ நராயணாய ஓம் நமோ நராயணாய ஓம் நமோ நமோ பன்றியாக ரூபம் கொண்டு பாதாளத்தில் புகுந்து சென்று பூமிதனை தூக்கி வந்த புண்ணியமூர்த்தி ஏம் சின்ன சிறு பக்தன் வாக்கை சத்தியமாக்கி காட்ட வேண்டி சபையில் தூணில் சாடி வந்த சத்யமூர்த்தி ஏம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ அகிலாண்டம் மத்தனையும் அடி இரண்டால் அளந்த பின்பு அசுரன் தலையில் அடியை வைத்தாதி தெய்வமே பரசுதனை கையில் கொண்டு பரமன் ராமன் எதிரில் வந்து பத்மநாபன் தனுசை தந்த பார்க்கவராமாம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ மமதை கொண்ட ராவணனை மூலமுடன் அளிக்க வேண்டி மானிடனாய் அவதரித்த மாயமூர்த்தி ஏம் அண்ணனாகி சேவை செய்ய ஆர்வமுடன் கலப்பை ஏந்தி அரும்பணிகள் பலவும் செய்த ஆதி ஏம் ஓம் நமோ நராயணாய ஓம் நமோ நராயணாய ஓம் நமோ நராயணாய ஓம் நமோ நமோ கர்ப்பம் கொண்ட கம்சம் தன்னை கூண்டுடனே அழிக்க கிருஷ்ணாபதாரம் செய்த கருணாமூர்த்தியே கலியுகத்தில் கஷ்டம் போக்க குதிரை மீதில் ஏறி கொண்டு கல்கியாகி வரப்போகும் மாத்தரா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ கலியுகத்தில் மக்களுக்கு கை வல்லியம் கையில் தர குருவயூரில் கோவில் கொண்ட கிருஷ்ணமூர்த்தியே ஆணவத்தால் அறிவிழந்து அகந்து கொண்ட எந்தனுக்கு அறிவையூட்டி ஆதரிக்கும் ஆதிதெய்வமே ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயனாய ஓம் நமோ நமோ பண்ணும் பாட்டும் அறியாத பித்தன் எனை பாட வைத்து பக்தனாக பாடுபடும் புண்ணியமூர்த்தியே நாமம் நம்பி சொல்பவர்க்கு நற்கதியைத் தருவேன் என்று நின்றலறி சத்தியம் செய்த நிகமவேத்தியனே ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ நாமம் சொல்லும் இடத்தினிலே நித்திய வஸ்துவேன் என்று நாரதர்க்கு உறுதி தந்த நித்திய வஸ்துவேன் பூர்ணாவதாரம் கொண்டு பதினாறு கலைகள் கொண்டு பவனபுரம் வந்தடைந்த பூர்ணரூபனே ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ